சாம்பார் மற்றும் தயிர் சாதத்துக்கு இப்படி வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுங்க. வெண்டைக்காய் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 6 டேபிள் ஸ்பூன் சோள மாவு, 1 1/4 டீஸ்பூன் உப்பு, 6 டேபிள் ஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் சாட் masala, அரை டீஸ்பூன் தனியா தூள், எண்ணெய், எலுமிச்சை சாறு. வெண்டைக்காயை வாஷ் செய்து துடைத்து எடுக்கவும். அதை நீள வாக்கில் வெட்டி கொள்ளவும். வெண்டைக்காயுடன் சீரகப் பொடி, தனியா பொடி, சிவப்பு மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, சாட் masala மற்றும் உப்பு சேர்த்து 10 நிமிடங்கள் ஊற விடவும். இப்போது வெண்டைக்காயின் மேல் 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு மற்றும் 1 டேபிள் ஸ்பூன் சோள மாவு தூவி மெதுவாக கிளறி விடவும். ட்ரையாக இருக்க வேண்டும், பேஸ்ட் போல இருக்கக்கூடாது. இப்போது அடுப்பில் கடாயை வைத்து எண்ணெய் ஊற்றி காயவிடவும். எண்ணெய் காய்ந்ததும் அதில் ரெடி செய்த வெண்டைக்காயை போடவும். பொரித்து எடுக்கவும். இறுதியாக அதன் மேல் எலுமிச்சை சாறு, சாட் masala தூவி பரிமாறவும். வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி.